சுதந்திர தினத்துக்கு தேசிய கொடியை கீழ இருந்து மேலே ஏத்தி பறக்க விடுவாங்க. ஆனா குடியரசு தினத்துக்கு கொடியை கீழ இருந்து மேலே ஏத்தாம ஆல்ரெடி மேல ஏத்தி வச்ச கொடியை தான் திறந்து பறக்க விடுவாங்க. இது எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க? அதுக்குண்டான காரணம் என்ன தெரியுமா? 30 லட்சம் இந்தியர்களுடைய இறப்புக்கு பிறகு கிடைச்சது தான் இந்திய நாட்டு சுதந்திரம். 200 வருடம் இந்திய நாட்டுல பறந்த பிரிட்டிஷ் கொடி 1947ல முதல் முதல்ல கீழே இறக்கப்பட்டு மறுமுனையில இந்திய கொடி ஏற்றப்பட்ட அந்த ஒரு தருணத்தை நினைவுபடுத்தும் வகையில தான் இன்னைக்கு ஒவ்வொரு சுதந்திர தின விழாலையும் தேசிய கொடி கீழ இருந்து மேலே ஏற்றப்படுது. இத்தனை நாள் ஆங்கிலேயருடைய சட்டத்தை பின்பற்றி வந்த இந்தியா 1950க்கு அப்புறம் இது இந்திய நாடு, இது குடியுரிமை நாடு, இது குடி மக்களுடைய நாடு, இந்திய மக்கள் நினைக்கிறவங்கள தான் ஆட்சியிலேயே உட்கார வைக்க முடியும்னு இந்திய நாட்டுக்குன்னு தனி அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி ஒரு புது இந்திய நாடா சுதந்திர தினத்துக்கு ஏற்றப்பட்ட கொடியை புதுப்பிக்கும் வகையில தான் மறுபடியும் அதே கொடியை திறந்து பறக்க விடப்பட்டு குடியரசு தினம் கொண்டாடப்படுதுங்க.